Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காயல்பட்டினம் ஸ்பெஷல் vattlappam koliappam தான். இந்த ரமலானில் எல்லார் வீட்லேயுமே இந்த ரெசிபி கட்டாயம் வச்சுருப்பாங்க. ஒரு கப்பில் சர்க்கரையும் நாட்டு சர்க்கரையும் பாதி பாதி எடுத்து கொஞ்சம் காய்ச்சி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கப் எடுத்து அந்த கப்பில் எத்தனை 3 முட்டை ஊற்றுறோம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு தேங்காய் பால், நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கணும். ஏலக்காய் தூள் போட்டுக்கணும். நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா கையை வச்சு இந்த பிளெண்டரால் அடிக்கும் போது தான் அது சூப்பராக நல்லா வரும். நல்லா அடித்து ஒரு 10 நிமிஷமாவது அடித்த பிறகு இந்த மாதிரி வடிகட்டியில் வடிச்சிட்டுனா முட்டை ஸ்மெல்லே இருக்காது. பட்டை கிராம்பு வேறு போட்டிருப்போம். குக்கரில் தண்ணி விட்டு கலவடை வச்சு நம்ம வட்டலாப்பத்துக்கு ஊற்றுனதையும் உள்ளே வச்சு மேலே வெயிட்டு வச்சு குக்கரை ஒரு 7லேருந்து 10 விசில் விட்டு சிம்லேயே வச்சு எடுத்துக்கலாம். இப்போது கோழி அப்பத்துக்கு மாவு ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நீங்கள் கோதுமை மாவு விருப்பப்பட்டாலும் எடுத்துக்கோங்க. மைதா மாவில் செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முட்டை எல்லாம் கலக்கினதுலேயே சுகரும் இருக்கும். அதுலேயே நான் நல்லா கலக்கி எடுத்துக்க போகிறேன். மைதா மாவு, அரிசி மாவு 2 ஸ்பூன் அளவுக்கு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேங்காய் பால் ரெண்டாவது பால் முதல் பால் மட்டும் நம்ம விட்டு நல்லா கலக்கணும். இதில் தண்ணி விட்டு கலக்க வேண்டாம். தேங்காய் பால் விட்டு கலக்கும் போது அந்த koliappam டேஸ்ட்டாக இருக்கும். சைடிஷ்க்கு தான் இந்த வட்டலாப்பமும் நம்ம செய்கிறோம். ரெண்டையும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 10 விசில் அடித்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுட்டு அதுக்கு பிறகு நான் வட்டலாப்பத்தை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றினேன்னா நல்லா புட்டிங் மாதிரி சூப்பராக வந்துடும். koliappam மாவும் ரெடி ஆயிடுச்சு. koliappam மாவும் நம்ம சுடுறது முன்னுக்குட்டி ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றி கலக்கி வச்சுக்கோங்க. அது ஊற்றுறத நான் வீடியோ எடுக்கும் போது இல்லாமல் போயிடுச்சு. அப்படியே நம்ம ஆப்பச்சட்டியில் இதை லைட்டாக தண்ணியாக வச்சுட்டு ஊற்றி சுற்றி விட்டுட்டுனா போதும். ஒரு 3 நிமிஷத்துலேயே நமக்கு ரெடி ஆயிரும். இப்படி ஒவ்வொரு கோழி அப்பமும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம செஞ்சு வச்சுருக்கிற வட்டலாப்பத்தை வச்சு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்ல மஞ்சள் மஞ்சேன்னு அந்த தேங்காய் பாலும் சேர்ந்து இருக்கிறதுனால டேஸ்ட் இருக்கும். ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் ஒரு பிஞ்சு உப்பும் போட்டும் இந்த கோழி அப்பத்தை நம்ம சுட்டுக்கலாம். இது கூட கோழிக்கறி வச்சு சாப்பிடும் போது செமையாக இருக்கும். வட்டலப்பத்தை இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வட்டலப்பத்தை நீங்கள் தூக்கி பார்க்கும்போது தெரியும், அதில் நல்லா ஹோல் ஹோலாக தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம சூப்பராக vattlappam பர்ஃபெக்டாக செஞ்சிட்டோன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு பிளெண்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் இந்த வட்டலப்பத்தில் ஹோல் வரும். நம்ம எலக்ட்ரிக்கல் பிளெண்டர் வச்சு பண்ணுறதை விட கையை வச்சு கூட அடித்து பண்ணலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.